சோழன் ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேரன் சோழன் கிட்ட என்ன மன்னிச்சிடுறா, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது. என் மேல தான் தப்பு அப்படிங்கிறாங்க. உடனே சோழன் நீ தானே என்ன மன்னிச்சிருக்கணும். நான் தான் உன்ன அடிக்க கை ஓங்கிட்டேன். என் மேல தான் தப்புண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில நீலாவுக்கிட்டே மன்னிப்பு கேட்டதும், நீலா அண்ணே நான் உங்ககிட்ட தப்பு தப்பா பேசிட்டேன். அப்படியெல்லாம் நான் பேசியிருக்க கூடாது. நீங்க என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு நீலாவும் சேரனும் மன்னிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நீலா சந்தோஷமா ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க போயிட்டு ராகவ பார்த்தா முகத்துலலாம் பிளாஸ்டரி ஒட்டியிருக்காங்க. இத பார்த்துட்டு இங்க நிலாவுக்கு சிரிப்பு தாங்க முடியல. இன்னும் சோழனுக்கு உடனே கால் பண்றாங்க. சோழன் நீங்க சொன்ன மாதிரி தான் முகம்லாம் வீங்கி போயிருக்குது. அவன் என்ன கண்டுக்கவே இல்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்ல. இப்பதான் எனக்கு மனசே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து வெளியில வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இங்க ராகவ் இருந்துகிட்டு, என்னையாடி ஆள விட்டு அடிக்க சொல்ற? இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. உன்ன அந்த சோழன் கிட்ட இருந்து பிரிச்சு உன்ன நான் கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்ட்டு ராகவ் வந்து நிலா மேல செம கோவமா இருக்காங்க. உடனே பக்கத்துல இருந்த திவ்யா இருந்துகிட்டு, என்ன இன்னைக்கு பாஸ் வந்து உன்ன பார்க்கவே மாட்டாரு. எப்ப பார்த்தாலும் அவர் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா உன் மேல தான் இருக்கும். இன்னைக்கு என்ன அவர் உன்ன கண்டுக்கவே மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. இத கேட்டுட்டு நிலா இனிமேல் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்புறாங்க. அந்த நேரத்துல சோழன் வண்டி எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு வெளியில நின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நிலாவும் வந்துடுறாங்க. 2 பேரும் வண்டியில ஏறி கிளம்ப போறாங்க. அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ராகவ் இங்க சோழன பார்த்து முறைக்கிறாங்க. ஏய் முறைச்சுக்கிட்டு இருந்தா பார்த்துக்கோ, வாங்குனது பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு வண்டியில ஏறுறாங்க. ஏறுனதும் எப்படிங்க அவன் இத பத்தி எதுவுமே சொல்லவே இல்ல வெளியில. என்னதான் சொன்னீங்க? அப்படின்னு நிலா கேட்கறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு உண்மையதாங்க சொன்னேன். அவன் மட்டும் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணான்னா, நானும் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி மெசேஜ் அனுப்புனான்ல, உங்ககிட்ட மெசேஜ் பண்ணான், என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருந்தான், உங்ககிட்ட தப்பா பேசினான்ல, அதுக்கெல்லாம் எனக்கு ஆதாரம் இருக்குல்ல, நான் காமிச்சேன்னா அவன் எப்படி ஆஃபீஸ ரன் பண்ண முடியும்? அத தான் சொன்னோனே அவனுக்கு பயம் வந்துச்சு. அதனால தான் இனிமேல் வாய திறக்க மாட்டான் அப்படின்னு சொன்னதும் இங்க நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.